Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரவா லட்டு செய்கிறோம். இதுக்கு ரவை முக்கால் கப்பு, அரை கப்பு ஜீனி பவுட்ரு பண்ணனால இது ஒரு முக்கால் கப்புக்கு வந்திருக்குது. ஆனால் அரை கப்பு ஜீனி போட்டால் போதும். முந்திரி பருப்பு, தேங்காய் அரை கப்பு, கொஞ்சம் பால். நம்ம இந்த சர்க்கரையிலே ஏலக்காய் போட்டு நுணுக்கி வச்சுருக்குறோம். இப்போ இவ்வளோதான், கொஞ்சம் நெய். இப்போ நம்ம இதை எப்படி ரவையெல்லாம் வறுக்கிறது எப்படின்னு செய்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ரவையை வறுத்துக்கலாம். ரவை கொஞ்சம் மட்டும் வறுத்தா போதும். ஆல்ரெடி இது ரோஸ்டட் ரவா தான். இப்போ கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்து நம்ம இதை இது பண்ணிவிட்டு அடுத்து தேங்காயெல்லாம் வதக்கலாம். இப்போ நம்ம முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாம் கொஞ்சம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். இதில் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் கோல்டன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் நல்லா வதக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாள் வச்சுக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் பாதி ரவையை நம்ம நுணுக்கிட்டு வரலாம். மிக்சியில் ஒரு நல்லா கொஞ்சம் பவுடர் ஆக்கிக்கலாம். இப்போ நல்லா நுணுக்கிட்டோம். ஒரு முக்கால்வாசிக்கு நுணுக்கியிருக்கோம். இதை இதிலேயே போட்டுக்கலாம்.
கொஞ்சம் நுணுக்காதது கொஞ்சம், ஏன்னா ரொம்ப இதாக இருந்தால் ரொம்ப பவுட்ரு மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் மென்று திங்கிற மாதிரி இருக்கணும், நர நரன்னு. இப்போ நம்ம பவுட்ரு பண்ண சுகர் ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணியிருக்கோம். இதுலேயே இந்த நெய்யிலேயே நல்லா தேங்காய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா சட்டி சூடாக இருக்கனால கொஞ்சம் மெல்ட் ஆயிரும். நமக்கு கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குது. பால் கொஞ்சமாக ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை. இது நல்லா காய்ச்சி பசும்பால். ஏன்னா கிருஷ்ணருக்கு பசும்பால் தான் பிடிக்கும், பாக்கெட் பால் வாங்கலை. இது பசும்பால் கொஞ்சம் ஊற்றினா போதும். இப்போ பால் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம நல்லா கிண்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே மெல்ட் ஆயிடுச்சு பாருங்கள் நல்லா. இப்போ நம்ம கொஞ்சம் சூடாக இருக்கும், கொஞ்சம் சூடோடு தான் பிடிக்கணும். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை உருட்டினோம்னா நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும், அப்புறமேட்டு கொஞ்சம் சரியாயிரும். நல்லா பாருங்க, சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் லேட்டானாலும் நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் இப்படி எடுத்து உருட்டுங்க. உருட்டுறப்பயே கொஞ்சம் இந்த முந்திரி பருப்பு எடுத்து இப்படி மேலே அப்படி வச்சுக்கோங்க, இல்லைன்னா உள்ளே போயிடும். மேலே அப்படி இருந்தால் பார்க்க அழகாக இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக வருது பாருங்கள். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இது நம்ம தேங்காய் பூ போட்டிருக்கனால வெள்ளை கலர்லலாம் வேண்டியதில்லை. நமக்கு தேவை சத்தானது. நல்லா தேங்காய் பூ, நெய், முந்திரி பருப்பு, கொஞ்சம் பால் ஊற்றிருக்கிறோம். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் ரவா லட்டு. செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.